Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நாகாஸ் கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ரொம்பவே யம்மி அண்ட் டேஸ்டியான PLUM CAKE எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், வீட்டிலே நம்ம இந்த மாதிரி அருமையான கேக் செஞ்சு சாப்பிடலாம், பசங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். வாங்க இப்போ இதை எப்படி செய்யலாம்னு நம்ம பார்த்துக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ட்ரை கிரான்பெரி, ட்ரை செரி ரெண்டுமே மிக்ஸ் ஆகிருக்கிறது, டூட்டி ஃப்ரூட்டி, இது வந்து பிளாக் கிரேப்ஸு, கேஷ்யூஸ், ஆல்மண்ட்ஸ், அப்புறம் ட்ரை கிரேப்ஸ். இதெல்லாமே உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து வச்சுக்கோங்க. Orange juice half cup, one cup maida, hot water three hundred M L, call cup refined oil, half cup boil பண்ணி ஃபில்டர் பண்ண மில்க், ஹாஃப் கப் சுகர். இது வந்து கால் டீஸ்பூன் அளவு பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாம் வறுத்து பொடி பண்ணது. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆரஞ்சோட தோலை நம்ம இந்த மாதிரி ஷ்ரெட் பண்ணி வச்சுருக்கோம். Half teaspoon baking soda, one tablespoon baking powder, half teaspoon vanilla essence, two pinch of salt. இதுதான் இதுக்கு தேவையான பொருள். வாங்க கேக் எப்படி செய்யலான்னு இப்போ நம்ம பார்த்துக்கலாம். இப்போது மிக்சிங் பவுலில் நம்ம ஃபஸ்ட்டு ஆரஞ்ச் ஜூஸ் ஆட் பண்ணிக்கிறோம். அது கூடவே நம்ம எடுத்து வச்சிருந்த நட்ஸ் அண்ட் ரைசன்ஸை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆரஞ்ச் ஜூஸில் நட்ஸும் ட்ரை ஃப்ரூட்ஸும் நல்லா கொஞ்ச நேரம் ஊறட்டும்.
மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை கொஞ்சம் சைடில் வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம கேரமல் பண்ணுறோம். அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சுகர் மொத்தத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். நம்ம வெளியே இருந்து தனியாக கேரமல் சாஸ் வாங்கிறதுக்கு பதிலாக வீட்டிலே நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்கள், சர்க்கரை நல்லா இழகி வருது. கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். பட் வீட்லேயே நம்ம செய்கிறது ரொம்ப ஹெல்தி. பாருங்கள், அந்த ஹீட்டுக்கு சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இது இன்னும் கேரமலைஸ் ஆகட்டும். சர்க்கரை ஃபுல்லாக டிசால்வ் ஆகிடுச்சு. திக்காக இருக்குது பாருங்கள் கேரமல் சாஸு. இது இன்னும் திக்காகட்டும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காகிடுச்சு. கலரும் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக ஹாட் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கேரமல் சாஸு ரெடி ஆயிடுச்சு. இப்போது இன்னொரு மிக்சிங் பவுலில் ஃபஸ்ட்டு நம்ம நம்ம எடுத்து வச்சுருக்க பால் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். Next one cup of maida சேர்த்துக்கலாம். பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, ஆரஞ்சோட தோல் வந்து ஷ்ரெட் பண்ணதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம். இது பட்டை, லவங்கம், ஏலக்காவை வறுத்தரைச்ச பொடி அதையும் ஆட் பண்ணியாச்சு. ஃபைனலி சால்ட் எல்லாம் சேர்த்துட்டு நம்ம ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடமே நம்ம வெண்ணிலா எசன்ஸையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது கேரமல் சாஸை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
எந்த ஒரு லம்ஸும் இல்லாத மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அகெயின் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், எந்த ஒரு லம்ஸும் இல்லாத மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுதான் கன்சிஸ்டன்சி. இப்போது இது கூட இப்போ நம்ம ஆரஞ்ச் ஜூஸில் ஊற வச்ச நட்ஸ் அண்ட் ரைசன்ஸை ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஜூஸோடையே ஆட் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இப்போ பேட்டர் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. மோல்டை நம்ம செட் பண்ணிக்கலாம். மோல்டை வந்துட்டு நான் அடியில் பட்டர் பேப்பர் போட்டுட்டு அதுக்கு மேலேயும் சைட்லேயும் பட்டரை வந்து க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம பேட்டரை ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாத்தையும் நல்லா ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஒரு ரெண்டு மூணு டேப் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. அப்போ தான் எல்லாமே நல்லா செட் ஆகும். இது பண்ணிகிட்ருக்கும் போதே நம்ம சைடில் ஓடிஜியை ஒன் எயிட்டி டிகிரீஸில் ஒரு டென் மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதுக்கு மேலே டெக்கரேஷனுக்காக நம்ம நட்ஸையும் டூட்டி ஃப்ரூட்டி கொஞ்சத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நட்ஸும் ட்ரை கிரேப்ஸும் வச்சுட்டு நான் டெக்கரேட் பண்ணிட்டேன். இப்போது நடுவில் டூட்டி ஃப்ரூட்டி வச்சு டெக்கரேட் பண்ணியாச்சு. ப்ரீ ஹீட்டான ஓடிஜியில் நம்ம இப்போ இதை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம இதை கேர்ஃபுல்லாக ஓடிஜிக்குள்ளார ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்லா சென்டரில் ப்ளேஸ் பண்ணியாச்சு. இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு அகெயின் நம்ம ஒரு ஒன் எயிட்டி டிகிரீஸில் forty to forty five minutes bake பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், forty to forty five minutes நான் வந்து இதை பேக் பண்ணிட்டேன். இப்போ இதை எடுத்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். வாவ், நல்லா பேக் ஆகிருக்கு. இப்போ இதை ஒரு ஸ்டிக் யூஸ் பண்ணி நம்ம இந்த மாதிரி போக் பண்ணி செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், எதுவுமே ஒட்டலை. ஸ்டிக் வந்து நல்லா ட்ரையாக இருக்குது. அப்போனா கேக் வந்து ஃபுல்லாகவே பேக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பிளேட் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு சைடெல்லாம் இந்த மாதிரி நம்ம செப்பரேட் பண்ணிக்கலாம். ஒரு பிளேட்டை நம்ம இது மேலே மூடிட்டு இதை அப்படியே டில்ட் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டு டேப் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். வாவ், பாருங்கள், அடியிலையும் நல்லா பேக் ஆகிருக்கு. இப்போ இதை அப்படியே நம்ம டேர்ன் பண்ணிக்கலாம். இதை இன்னொரு பிளேட் யூஸ் பண்ணி அப்படியே நம்ம டேர்ன் பண்ணிக்க வேண்டியதான். அவ்வளோதான், சூப்பரான யம்மியான PLUM CAKE ரொம்பவே ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக பேக் ஆகிருக்கு. இதே மாதிரி டேஸ்டியாக ஹெல்த்தியாக நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.